வணக்கம் நண்பர்களே, மீண்டும் தமிழும் திராவிடத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கடந்த சில பதிவுகளாக ஐவகை நிலங்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐவகை நிலங்கள், நிலத்தின் பிரிவுகளை ஏன் செய்தனர், அதன் காரணங்கள் என்ன என்பதையும் நாம் விரிவாக முந்தைய பதிவுகளில் பார்த்துவிட்டோம். இதுவரை நாம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நிலங்களை குறித்து பார்த்துவிட்டோம். இன்றைய தலைப்பு பாலை நிலம். பாலை என்பது மணலும் மணல் சார்ந்த பகுதியும் என்று கூறுகின்றனர். நாம் முன்பு கூறியிருந்தது போலவே தமிழகத்தில் பாலை நிலம் என்பது கிடையாது. முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் வறண்ட காலத்தில், அதாவது மழை பெய்யாமல் வறட்சியுள்ள காலத்தில் மற்றும் வானம் பொய்த்து மணலாய் மாறிய காலத்தில் பாலை நிலங்களாக மருவி பாலை நிலம் உருவாகின்றது என்றே இலக்கியங்கள் கூறுகின்றன. இதை குறித்து சிலப்பதிகாரம் என்ன கூறுகின்றென்றால், முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்குதுயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று சிலப்பதிகாரம் கூறுகின்றது. இதன் மூலம் நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், பாலை நிலம் என்பது முல்லை மற்றும் குறிஞ்சி நிலத்தின் ஒரு திரிதலை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் நீரின்றி பாலை நிலமாக மாறுகின்றது என்பதே இந்த சிலப்பதிகார செய்யுளின் பொருள். நாம் ஒவ்வொரு நிலத்தின் உரிப்பொருளை குறித்தும் விரிவாக பார்த்து கொண்டிருந்தோம். இந்த பதிவில் நாம் பாலை நிலத்தின் உரிப்பொருள்களை காண்போமா? பாலை நிலத்தின் பெரும்பொழுது வேனில், சிறுபொழுது நண்பகல். பாலை நிலத்தின் தெய்வம் கொற்றவை. பாலை நிலத்தின் மக்கள் எய்னியர், எயிற்றியர், விடலை, காளை, மழவர். பாலை நிலத்தின் மரம் இருப்பை, பாலை. பாலை நிலத்தின் விலங்கு செந்நாய், வழி இழந்த விலங்குகள் புலி, யானை. பாலை நிலத்தின் உணவு சூறையாடலால் வரும் பொருள். பாலை நிலத்தின் பறவை பருந்து, கழுகு, காக்கை, கூகை, புறா. பாலை நிலத்தின் பூ எருக்கு, களரியாவிரை, இருப்பை, குரவம், பாதிரி. பாலை நிலத்தின் பண் பஞ்சுப்பண். பாலை நிலத்தின் யாழ் பாளையாழ். பாலை நிலத்தின் பறை துடி. பாலை நிலத்தின் தொழில் வழிப்பறி, நிறை கவர்தல். பாலை நிலத்தின் நீர்நிலை வற்றிய சுனை, கிணறு. பாலை நிலத்தின் ஊர் குறும்பு. நாம் முன்பு கூறியிருந்தது போல ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு அக உரிப்பொருளும் புற உரிப்பொருளும் உண்டு. பாலை நிலத்தின் அக உரிப்பொருள் பிரிதல், அதாவது தலைவன் தலைவியை பிரிந்திருத்தல். பாலை நிலத்தின் புற உரிப்பொருள் வாகை. இவையே பாலை நிலத்தின் பல்வேறான உரிப்பொருள்கள்.
நாம் கடந்த சில பதிவுகளாக ஐவகை நிலங்களின் ஐந்து பிரிவுகளையும் குறித்து விரிவாக கண்டோம். அதை ஏன் நம்முடைய இலக்கியங்கள் ஐந்தாக பிரித்தன, அதற்கான அரசியல் மற்றும் பிற காரணங்களையும் நாம் விரிவாக அலசி ஆராய்ந்தோம். இந்த பாலை நிலத்தோடு இந்த ஐவகை நிலங்களின் பிரிவுகள் முற்று பெற்றிட்டு, அடுத்து நாம் வேறு ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அதை விரிவாக அலசி ஆராயும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.